உங்க பிள்ளைங்களுக்கு மடிக்கணினி நின்று கிடைச்சிச்சு இப்ப கிடைச்சிச்சா இல்ல கிடைக்கல ரைட்டு ரெண்டுமே இப்ப ரைட் சந்தோஷம் இப்ப அதே போல தாலிக்கு தங்க போன ஆட்சியில கிடைச்சிச்சு இந்த ஆட்சி இல்ல இல்ல கிடைக்கலன்னு போட்டு இரு சக்கர ஸ்கூட்டி போன ஆட்சில வாங்கணுமா அப்ப வாங்கணும் இருந்துச்சு வாங்கினீங்களா மடிக்கணும் போன ஆட்சியில் இந்த ஆட்சியில் அம்மா சிமெண்ட் கிடைக்கல ரைட் இவ்வளவுதான் இப்ப நாங்க ஒன்னே ஒன்னு என்ன இப்போ நீங்க சொன்னத வச்சு உங்களுக்கு ஒரு பிரிண்ட் கொடுக்க போறேன் இப்போ நீங்க சொன்னதை வேற எக்ஸ்ட்ரா எதுவுமே போடல அப்ப போன நம்ம ஆட்சிக்கும் இப்போ இந்த திமுக ஆட்சியிலையும் உங்களுக்கு மொத்தமா எவ்வளவு லாஸ் நாங்க கால்குலேட் பண்ணிடுறோம் இப்ப நீங்க என்ன சொன்னீங்களோ அத மட்டும் தான் நான் ஃபீட் பண்ணேன் நீங்க சொன்ன கோதுமை நீங்க சொன்ன அரிசி நீங்க சொன்னது அதே போல நீங்க சொன்னது இப்போ நம்ம ஃபேமிலிக்கு உங்க குடும்பத்துக்கு மட்டும் உங்க பேர் உங்க மொபைல் நம்பர் இதை உங்கள்கிட்டயே கொடுத்துறேன் இதுல கீழே எவ்வளவு லாஸ்ட் மட்டும் நீங்க பாருங்க பாருங்க நல்ல பாரு சில்லரையும் பதிமூணு லட்சத்தி பதிமூணு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு உங்க குடும்பத்துக்கு மட்டும் இந்த அஞ்சு ஆண்டுல நம்ம ஆட்சி இல்லாதனால நட்டம் இழப்பு ஆட்சியில என்ன என்ன மக்களுக்கு வந்து மாதம் ஆகிறதுனால உங்களுக்கு தெரியல ஒரு மாசத்துக்கு நீங்க முன்னூறு ரூபாய் கட்டினீங்க இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கட்டுறீங்க அப்ப ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் வருது இப்ப இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணுதுன்னா பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாஸ்ட்னு காமிக்குது பால் விலை எவ்வளவு உங்களுக்கு வித்தியாசம் காமிக்குது அதே போல லேப்டாப் அதுக்கு உண்டான வேலை போட்டிருக்கோம் அதே போல ஸ்கூட்டி வேலை போட்டிருக்கிறோம் தாலிக்கு தங்க இதை போட்டா உங்க குடும்பத்துக்கு மட்டுமே பதிமூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம ஃபேமிலிக்கு மட்டுமே இந்த ஆட்சியில லாஸ்ட் பதிமூணு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதனால ஆட்சி மாற்றுவார்னா அடுத்த ஓட்டுவாங்க